நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வார்த்தை, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம்ல. இன்னைக்கு நிறைய காரியங்களை நம்ம கேட்டிருக்கிறோம், ஆனா வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துறது இல்லை பாருங்க. ஆனா இன்னைக்கு கேட்கிற அந்த வேத வசனத்தை நீங்கள் விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கு மனுஷனால கூடாத காரியம் நிறைய இருக்குதுல்ல, நம்முடைய மருத்துவரால கூடாத காரியம் நிறைய இருக்குது, மந்திரவாதிகளால கூடாத காரியம் நிறைய இருக்குது, கல்வியினாலே நம்மளை நம்முடைய குவாலிஃபிகேஷன்னால கூடாத காரியம் ஒன்று இருக்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ்னால முடியாத காரியம் நிறைய இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, எல்லா காரியங்களும் உங்களால முடியாம இருக்கலாம், உங்களுக்கு தோற்று போன நிலைமையில இருக்கலாம், ஆனால் என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இங்கே ஒரு மெடிக்கல் மிரக்கல்ஸ், ஒரு ஆமென் மருத்துவத்திலே ஒரு அற்புதங்களை செய்யும்படியாக தேவன் சொல்லுகிறார். ஆமென். பாருங்கள், மரியாள் கர்ப்பவதியாவாள், அவள் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாள் என்று சொல்லும் பொழுது அவளுக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்தது, அது எப்படி ஆகும், நான் இன்னும் புருஷனை அறியனே, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, கல்யாணமானதான குழந்தை பிறக்கும், ஆனா எனக்கு கல்யாணமே ஆகலையே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் எலிசபெத் சொல்லுகிறாங்க, அவன் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியம் நடப்பதற்கு அதற்கு அத்தாட்சி வேண்டும், ஒரு ஆதாரம் வேண்டும், ஒரு பொருள் வேண்டும், ஒரு நபர் வேண்டும், அதற்கு தேவையான ஞானம் வேண்டும், அதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான் நம்ம அதில் சைன் பண்ண முடியும்னு நம்ம ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதாரம் தேவையில்லை, அடையாளம் தேவையில்லை, அந்தஸ்து தேவையில்லை, ஆமென் நான் இதில் பயிற்சி விக்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்று எக்ஸ்பீரியன்ஸ் ஹோல்டர் தேவையில்லை. அவருக்கு தேவை விசுவாசம். இது தேவனாலே கூடும் என்கிற விசுவாசம். இது எப்படி ஆகும்? அவராலே ஆகும், நம்மால முடியாதுதான். இன்னைக்கு நிறைய காரியங்களை நம்ம மனுஷனை சார்ந்து கொண்டு அவங்க எனக்கு செஞ்சு முடிப்பாங்க, இவங்க எனக்கு செஞ்சு கொடுப்பா முடிப்பாங்க, அவங்க என் கூட இருப்பாங்க, இவங்க என் கூட இருப்பாங்க, இவங்க எனக்காக பாடுபடுவாங்க, இவங்க என் கூட பேசுவாங்க, இவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி மனுஷர்களை சார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத, நானே உனக்கு பரிகாரியாகிய கர்த்தர், நானே உனக்கு உதவி செய்ய முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரால் கூட அந்த காரியம் ஒன்றும் இல்லைங்க. உங்க பணத்தால முடியாத காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் அவராலே செய்து முடிக்க போகிறார். உங்களுடைய ஞானத்தினாலே செய்ய முடியாத காரியத்தை அவர் இன்றைக்கு அவருடைய வல்லமையினாலே செய்து முடிக்க போகிறார். ஆள்பலத்தினாலே முடியாமல் இருந்த காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் அவரே தம்முடைய ஆவி அனுப்பி உங்களுக்காக காரியங்களை செய்ய போகிறார். எனக்கு அன்பான தேண்டு பிள்ளைகளே, டாக்டர் பார்த்திருக்கீங்களா? சில நேரத்துல நல்லா மெடிசன் கொடுப்பாங்க, நல்லா மாத்திரை கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து சொல்லுவாங்க, எல்லாம் உங்க கடவுளை நீங்க நம்பிக்கைங்க, இதுக்கு மேல எங்க கையில ஒண்ணும் இல்லைன்னு. இதுதான் லிமிட்டு. மனுஷனுடைய மூளைக்கு அவ்வளவுதான், மனுஷனுடைய காரியங்களுக்கு அவ்வளவுதான், அவனுடைய படிப்புக்கு ஒரு லிமிட் உண்டு. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினாலே வரக்கூடிய நன்மைகளிலே நமக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது. அவராலே எல்லாம் ஆகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனுஷனால கூடாத காரியம், உங்க பணத்தால முடியாத காரியம், ஆமென், அதிகாரத்தினால முடியாத காரியத்தை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்து முடிக்கிறார். இன்றைக்கு அவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் எனக்காக இந்த காரியங்களை செய்து முடிப்பார் என்று விசுவாசியுங்கள். நான் சொல்லுகிறேன், ஆமென், இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை தேவன் செய்வார். நிச்சயமாக மரியாளுக்கு கர்த்தர் செய்தார். இது எப்படி ஆகும் என்று சொன்ன பொழுது தேவனாலே கூடும், மனுஷனால் இது கூடாதுதான். மனுஷன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதுக்கப்புறம் சொல்லுவான், என்னால இதுக்கு மேல ஒண்ணுமே முடியாது, வேற ஆளை பார்த்துக்கோன்னு சொல்லுவான். ஆனா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உனக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்கிறேன், நான் உனக்கு அற்புதங்களை செய்கிறேன், நான் உனக்கு நன்மை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாய் சொல்லுகிறேன், எந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு முடியாமல் இருந்ததோ, எந்த காரியங்களெல்லாம் ஆமென் உங்களுடைய சிந்தைகளுக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய பலத்துக்கும் மிஞ்சின காரியமாக இருந்ததோ, அதையெல்லாம் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் செய்து முடிப்பார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களால் கூடாத காரியம் இன்றைக்கு அவராலே கூடும். அவர் உங்களுக்கு வாழ்க்கையில் இன்றைக்கு அற்புதங்களை செய்து மிகவும் ஆச்சரியமாய் எப்படி மரியாளுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை அப்படியே நிறைவேற்றி கொடுத்தாரோ, அதே போல இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகளை நிச்சயமாக அவர் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். எந்த சந்தேகமும் இல்லாமல் விசுவாசத்தோடு கர்த்தராலே கூடும் என்று காரியங்களை நடப்பியுங்கள். கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். இன்னைக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.